ஆரல்வாய்மொழி அருகே மோட்டார் சைக்கிள் மீது கார் மோதிய விபத்தில் தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகே உள்ள வடக்கூர் பகுதியைச் சேர்ந்தவர் தாணப்பன், வயது 27, சமையல் தொழிலாளி. நேற்று முன்தினம் தாணப்பனின் உறவினர் ஒருவர் இறந்துள்ளார். எனவே அவருக்கு பூ மாலை வாங்குவதற்காக தாணப்பன் மோட்டார் சைக்கிளில் தோவாளைக்கு சென்றார். அப்போது ஆரல்வாய்மொழி அருகே உள்ள முத்துநகர் பகுதியில் சென்றபோது, எதிரே வந்த கார் ஒன்று திடீரென தாணப்பனின் மோட்டார் சைக்கிள் மீது மோதியுள்ளது. இதில் தாணப்பன் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயத்துடன் சுயநினைவின்றி கிடந்தார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக தேரேக்கால்புதூர் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு தாணப்பன் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்து ஆரல்வாய்மொழி போலீசார் காரை ஓட்டி வந்த குமார் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.